ஆ சொல்லு அஞ்சலி, இதுக்காக தான் நான் வெயிட் பண்ணுறேன். ஐ மீன், நீ எப்போ என்கிட்ட உண்மையாக இருக்கணும். கிட்னாப் பிளான் பண்ணி மேரேஜ் டாக்குமெண்ட்ல தப்பு பண்ணி எவ்வளோ விஷயம் நடந்துச்சு. அதெல்லாம் பண்ணாமல் என்கிட்ட வந்து ஒரு சாரி சொல்லி பேசியிருந்தா எப்போவோ நம்ம லைஃப் எல்லாமே மாறி இருக்கும்.
ம்.
நீ திரும்ப திரும்ப தப்பு மட்டுமே பண்ணி அதை நான் கண்டுபிடிச்சு போதும் இந்த திருடன் போலீஸ் விளையாட்டு. ம் let us clear this now. நம்ம எவ்வளோ ஷேர் பண்ணியிருக்கோம்.
ம்.
எப்பாவது நீ சீக்ரெட்டுன்னு சொன்ன விஷயத்த நான் உனக்கு எதிராக யூஸ் பண்ணியிருக்கேனா?
ம்ஹும்.
அப்ப நீ தைரியமா சொல்லு, என்ன பிரச்சனை, என்ன பண்ண, உனக்கு எதை சொல்லணும்?
ம். சொல்றேன் வா.